வேலும் மயிலும் துணை. திருமயிலை திருப்புகழ். இணையதில தாமிரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி. இணையதில தாமிரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி. இலகு சிலை வேல் துறந்த கணையதிலுமே சிறந்த இருநயனர் வாரினங்கு மதிபார. இலகு சிலை வேல் துறந்த இணையதிலுமே சிறந்த இருநயனர் வாரினங்கு மதிபார. இணையதிலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி. இலகு சில வேல் துறந்த கணையதிலுமே சிறந்த இருநயனர் வாரினங்கு மதிபார. இருநயனர் வாரினங்கு மதிபார. பனைமுனையின் மீதணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார். பனைமுலையின் மீதணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார். பயிலு நடையாளுழன்று அவர்களிடம் மோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ. பயிலு நடையாளுழன்று அவர்களிடம் மோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ. பனைமுனையின் மீதணிந்த தரளமணியா துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார். பயிலு நடையால் உழன்று அவர்களிடம் மோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ. படுகுழியிலே மயங்கி விழலாமோ. கனகனன்ன வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசாம். கனககன வீரதண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசாம். கருவி வரு சூரனங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே. கருவி வரு சூரனங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே. கனகனன வீரதண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசாம். கருவி வரு சூரனங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே. மணிமகுட வேணி கொன்றை அருகமதியார் அணிந்த மலைய விழிநாயகன்றன் ஒரு பாகம். மணிமகுட வேணி கொன்றை அருகமதியார் அணிந்த மலைய விழிநாயகன்றன் ஒரு பாகம். மலையரையன் மாது தந்த சிவனெனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மலையரையன் மாது தந்த சிறுவனெனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மணிமகுடவேணி கொன்றை அருகமதியார் அணிந்த மலைய விழிநாயகன்றன் ஒரு பாகம். மலையரையன் மாது தந்த சிறுவனெனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. இணையதிலை தாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி இலகு சிலை வேல் துறந்த கனையதிலுமே சிறந்த இருநயனர் வாரினங்கு மதிபார. பனைமுனையின் மீதணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார். பயிலு நடையாளுழன்று அவர்களிடமே முகம் நின்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோம். பயிலு நடையாளுழன்று அவர்களிடம் மோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோம். கனகனன வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசாம். கருவி வரு சூரனங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே. மணிமகுட வேணி கொன்றை அருகமதியார் அணிந்த மலைய விழி நாயகன்றன் ஒரு பாகம் அலையறையன் மாது தந்த சிறுவனெனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே.